அந்த டைம் tsunami என்ற வேர்ட் வந்து ஒருத்தருக்குமே தெரியாது தானே. அந்த பனைமரத்துக்கு மேலால ப்ரௌன் கலர்ல தண்ணி வந்து கொண்டிருக்கிறது மட்டும்தான் இந்த அந்த அந்த விஷுவல் மட்டும்தான் இந்த கண்ணுக்குள்ள இருக்கு. இப்போ ஃபுல்லா வீடு இல்லாமலே போயிட்டுது. செத்தாக்கள்ற பொடியெல்லாம் அப்படியே அடுக்கி இருக்கு. அதுல அந்த பிள்ளையோட காது ரெண்டுமே வெட்டப்பட்ட நிலையில இருந்திருக்கு. இது tsunami அடிச்சு அந்த கோயில்ற மூலஸ்தானம் உடைஞ்சி உள்ளுக்குள்ள இருந்த சிலை அப்படியே திரும்பி அங்கால பக்கம் பார்த்த மாதிரி இருந்தது. அவ்வளவு கல் கான்கிரீட் போட்டு செஞ்ச ஒரு இடத்த உடைச்சி கொண்டு முன்னுக்கு வைக்கிறேன்னா எந்த அளவு ஃபோர்ஸா அந்த அலை வந்திருக்குமன்றத.
அவள் வந்து எட்டரை மணிக்கு கிளாஸ் வந்து போட்டு டச்சாறு போயிட்டாள். அன்றைக்கு தான் அவள் கடைசியாக கண்ட பயணம். ஏற்றி போட்டு கையெடுக்க நேரம் திரும்ப அடுத்த கடல் வந்து எந்த உடுப்பும் இல்லை, ஒரு எட்டியும் ஒரு பெனியனும் தான் மிச்சம் போட்டிருந்த உடுப்பில். நான் தேடாத இடம் இல்லை, பிள்ளைகளபடி இது வரைக்கும் நான் எடுக்கலை. அதிலிருந்து நான் முதலாவது ஆண்டிருந்தே இந்த நினைவாலயத்தை நான் இவிடத்தை அமைச்சேன்.
திருப்பி வந்து எனக்கு அட்டியோட பிறகு தெரியும். பிறகு சரியா கண்மொழியில் உள்ள ரெண்டரை மணி பெரியப்பத்தை தேடினோம், யாருமே கிடைக்கல, வம்சமே இல்லை, முப்பத்தி ரெண்டு பேரும் இல்லை. நான்
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vox. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறதுல சந்தோஷம். இன்றைக்கு என்னத்துக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சொல்ல போனால் நான் நிறைய நாளாக வீடியோஸ் போடலை, என்ன டைமே இல்லை. உங்களுக்கு எப்படியாவது வீடியோஸ் கொண்டு வரணும்னு சொல்லி யோசிச்சு கொண்டு இருந்தேன். அப்போ இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். ஸோ இன்றைக்கு நம்ம போயிட்டு ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். முக்கியமாக என்னத்தை பற்றி நான் கதைக்கிறேன்னு சொல்லி நிறைய பேருக்கு விளங்கி இருக்கும். இன்றைக்கு டேட் வந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இயேசு பிறந்த நாளுக்கு அடுத்த நாள், கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாள் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. இதே நாள் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வந்து பாரிய அளவில் இலங்கை பாதிக்கப்பட்டது. என்னத்தால? ஒரு இயற்கை அனர்த்தத்தால. அது என்ன இயற்கை அனர்த்தம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுனாமி, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்றைக்கு வந்து இருபதாவது வருஷம், சுனாமி அடித்து இருபதாவது வருஷம். நிறைய உயிர்கள் வந்து இந்த ஆழி பேரலையால், அதாவது சுனாமி பேரலையால் வந்து பாதிக்கப்பட்டது. அந்த இடம் எப்படி இருக்குது, அதாவது சுனாமி அடித்த இடம் எப்படி இருக்குது, அடுத்தது வந்து அந்த சுனாமியில் இறந்து போனவர்களுக்கு வந்து இன்றைய தினம் வந்து அவங்களோட ஆத்மா சாந்திக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து செய்வாங்க. அவங்களோட உறவினர்கள் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அவங்களோட நினைவு தூபிகள் இருக்குது, அந்த தூபிகளில் வந்து சில பிரார்த்தனைகள் நடக்கும். அதிலெல்லாம் வந்து நாங்கள் போயிட்டு நேரில் பார்க்க போகிறோம். அங்கேயே போயிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது, அந்த என்வாயன்மெண்ட் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை பார்க்கல, இன்றைக்கு தான் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு இருபது வருஷத்துக்கு முதல், ஏண்டா இப்போ எனக்கு இருபத்தி ஆறு வயசுண்டா, அப்போ ஆறு வயசு நினைக்கிறேன். நான் இருந்து விளையாடி கொண்டிருக்கிறேன், முன்னுக்கு இருந்து விளையாடி கொண்டிருக்கிறேன். நானும் எங்கள் அம்மம்மாவும் இருந்துட்டு குண்டு இருக்கு தானே, அந்த கோலி குண்டுன்னுவாங்க, அந்த குண்டை வந்து உருட்டி விளையாடி கொண்டிருக்கிறோம். எங்களோட வீடு வந்து சரியா கடல்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு கடல்ல இருந்து ஒரு முந்நூறு மீட்டருக்கு உள்ளதான் எங்களோட வீடு வந்து இருந்தது. அப்ப இருந்து விளையாடி கொண்டு இருக்கக்குள்ள பார்த்தா எங்களோட அதாவது அந்த கடலை பார்த்த மாதிரி இருக்கிற ஒரு கடை வச்சிருந்த ஒரு ஆன்ட்டி ஒரு ஆள். அந்த டைம் tsunami என்ற வேர்ட் வந்து ஒருத்தருக்குமே தெரியாது தானே. அப்ப கடல் வருது கடல் வருதுன்னு கத்தி கொண்டு ஓடுனா ஒரு ஆன்ட்டி ஒரு ஆள். அது மட்டும்தான் எனக்கு நடந்தது தெரியும். அப்ப வெளியில வந்து பாக்குறேன், ப்ரௌன் கலர்ல இருக்கும் தண்ணி. தண்ணி எவ்வளவுமே ஒரு ப்ரௌன் கலர், இப்படி கடல் இருக்கிற மாதிரி நீல கலர்லயோ இல்ல தண்ணீர கலர்லயோ இல்ல, ப்ரௌன் கலர்ல வந்து அப்படியே அலை வந்து எழும்பி ஒரு பனை மரத்துக்கு மேலால. நான் எவ்விடத்தை சொல்றேன்னு சொன்னா, சரியா திருச்செந்தூர் கோயில் இருக்கு தானே, திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள ஒரு ஒத்த பனைமரம் ஒன்று நிக்குது, சரியா அந்த மூலஸ்தானத்தோட சேர்த்த மாதிரி. அந்த பனைமரத்துக்கு மேலால ப்ரௌன் கலர்ல தண்ணி வந்து கொண்டு இருக்கிறது மட்டும்தான் இந்த அந்த அந்த விஷுவல் மட்டும்தான் இந்த கண்ணுக்குள்ள இருக்கு இப்போ. அதுக்கு பிறகு எங்க அப்பா என்ன தோல்ல தூக்கி வச்சுட்டு அப்படியே ஓடி போய் கல்லடி பாலத்துக்கு மேலால ஏறி அங்கால போய் எங்கட சொந்தக்காரக்களோட ஆக்கிற வீட்டை தான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கிட்ட இருந்தாங்க. ஏன்னு சொன்னா tsunami அடிச்ச அந்த அலை வந்து கொண்டு விழுந்தது எங்கட வீட்டுக்கு மேலே. அந்த வீட்டுக்கு மேலே உடைஞ்சு நான் என் ஃபோட்டோஸ் இருந்ததுன்னு சொன்னா பின்னுக்கு அந்த ஃபோட்டோஸையும் ஜாயின் பண்ணி விடுறேன், இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்பா அந்த அயன் சேவ் எடுக்க போன கதையெல்லாம் சொல்லியிருக்கேன், அந்த ஃபோட்டோஸ் வந்து இருக்குமென்னு நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீடு வந்து அப்படியே இடிஞ்சு கொண்டு விழுந்துட்டு ஃபுல்லாகவே தர மட்டம், பாதி வீடு தான் இருந்தது. அதுக்கு பிறகு அதுக்குள்ளே இருந்த சாமானை கொஞ்சம் எடுக்கணுன்றதுக்காக போய் எடுத்துட்டு வந்ததுக்கு பிறகு ஃபுல்லாகவே வீடு வந்து ஃபுல்லாக வீடு இல்லாமலே போயிட்டுது. அடுத்தது வந்து எங்களோட வீட்டுக்கு பின்னுக்கு இருந்தார்கள் ஒரு ஒரு அம்மாவும் ஒரு மகளும் இருந்தவங்க. ரெண்டாவது அலை இல்லை, முதலாவது அலையே வருதுன்னு ஓடக்குள்ள நகையல் சாமான்கள் உள்ளுக்குள்ள இருக்குன்னு சொல்லி எடுக்க போனவங்க அந்த அலைக்குள்ள மாட்டுப்பட்டு ரெண்டு பேருமே செத்துட்டாங்க. ஆனா அப்பா வந்து மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்குள்ள போயிருந்தவர். கடலுக்குள்ள போட்ல இருந்த ஆட்களுக்கு ஒண்ணுமே நடக்கல. கடல்ல போட்ல அவர் மிதந்து கொண்டு இருந்திருக்கு. சுனாமியெல்லாம் அடிச்சு முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பார்க்கக்குள்ள செத்தாக்கள்ற பொடியெல்லாம் அப்படியே அடுக்கி இருக்கு. அதுல அம்மாடைய மகள்றையும் இது வந்து பொடி இருக்குது. இது சொல்லலாமான்னு தெரியல. பட் அந்த சின்ன பிள்ளையிட, எனக்கே அப்போ ஆறு வயசுன்னு சொன்னா என்னை விட அவைக்கு வயசு குறைய, அந்த பிள்ளையோட காது ரெண்டுமே வெட்டப்பட்ட நிலையில இருந்திருக்கு. இது எனக்கு எங்களோட வீட்டாக்கள் சொன்ன கதை. ரெண்டுமே வெட்டப்பட்ட நிலைமையில இருந்திருக்கு. என்னன்னு சொன்னா அந்த தோடு போட்டிருந்த அந்த சின்ன தோடை கலட்டி எடுக்கிறதுக்காக அந்த ஒரு இயற்கை அனர்த்தம் நடந்த இடத்தையும் காது ரெண்டும் வெட்டப்பட்ட நிலைமையில எடுத்திருக்காங்க. இப்படியான ஒரு கதைகள், இப்படியான சம்பவங்களை தாண்டி தான் நாங்க வந்திருக்கோம். எங்களோட பழைய வீடும் இருக்கிற இடம் இருக்கு, நான் காட்டுறேன். அந்த இருபது வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு இப்ப வந்து அந்த இறந்தாக்களுக்கு, அடுத்தது இல்லாம போனாக்களுக்கு, நிறைய பேரை காணல, செத்தாங்களா இல்லையாண்டே தெரியாது, காணாமல் போனாக்களுக்கு எல்லாம் வந்து ஒரு நினைவு செய்யற மாதிரி சாப்பாடு கொடுப்பாங்க, அன்னதானம் கொடுப்பாங்க. அதாவது இல்லாத ஆக்களுக்கு அன்னதானங்கள் கொடுப்பாங்க. அப்படி வந்து இந்த ஏரியா ஃபுல்லா, அதாவது இந்த சுனாமியில பாதிக்கப்பட்ட ஏரியா ஃபுல்லா, மட்டக்களப்புல சுனாமியில பாதிக்கப்பட்ட ஏரியா ஃபுல்லா நடந்து கொண்டே இருக்கும். அதைத்தான் உங்களுக்கு நான் வீடியோல காட்ட போறேன். அடுத்தது வந்து இந்த சுனாமிக்கு முதல் வந்து திருச்செந்தூர் கோயில் இந்த ஆற்று பக்கம் பார்த்தோமா, அதாவது கிழக்குண்டா வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி, மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி தான் அந்த திருச்செந்தூர் கோயில் வந்து இருந்தது. அப்பயே அங்க இருந்த சுவாமி வந்து அவர் பேர் வந்து ஓங்காரானந்த சரஸ்வதின்னு சொல்லுவாங்க. அந்த சுவாமி வந்து சொன்னவராம், கோயில் நீங்க கட்டினது பிள்ளை, இந்த பக்கம் பார்த்து இருக்கக்கூடாது, கடலை பார்த்த மாதிரி தான் இருக்கணும். ஏண்டா ஈழத்து திருச்செந்தூர் தான் இதை சொல்றது. இந்தியாவில் இருக்கிற திருச்செந்தூர் கோயில், அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலும் வந்து கடலை பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஆகவே கடலை பார்த்த மாதிரி தான் நீங்க கட்டணும், இந்த கோயில் வந்து உடையும், ஒரு அழிவால இந்த கோயில் வந்து உடையும் என்று சொல்லி சொன்னவராம். அதே மாதிரி சுனாமி அடிச்சு அந்த கோயில்ற மூலஸ்தானம் உடைஞ்சி உள்ளுக்குள்ள இருந்த சிலை அப்படியே திரும்பி அங்கால பக்கம் பார்த்த மாதிரி இருந்தது. அதுக்குரிய வீடியோ கிளிப்ஸும் நாங்கள் ஜாயின் பண்ணி விடுறோம். வேணா இதில் போயிட்டு அந்த வீடியோ எடுக்கலும்னு சொன்னால் கோயிலுக்குள்ளே போயிட்டு ஜாயின் பண்ணி விடுறோம். அதே மாதிரி இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் நம்ம முன்னுக்கு நம்மளோட மெயின் பீச் இருக்கிற இடம், அதாவது இப்போ டூரிஸ்ட் எல்லாம் வந்து போகிற இடம், அந்த பீச் இருக்கிற இடத்துல இருக்கிற சர்ச் அன்னை வேளாங்கண்ணி ஆலயம், அந்த ஆலயத்தின் பலிபீடம் என்று சொல்லி சொல்லுவாங்க நினைக்கிறேன். சரியான வேர்ட் வந்து செரான் தான் சொன்னார், பலிபீடம் என்று சொல்லி சொல்லுவாங்க. அந்த பீடம் வந்து உடைஞ்சி ஆத்து பக்கம் இருந்து திரும்ப கடல் பக்கம் போக்குள்ள அடிபட்டு வந்து அந்த என்ன சொல்ற அந்த பீடம் வந்து உடைஞ்சி தனியே இருக்குது. ஒரு செட்டா ஒரு ஒரு பில்டிங் கிட்டத்தட்ட எப்படியும் அது ஒரு கூட தான் இருக்கும். வெயிட் வந்து அவ்வளோ கல் கான்கிரீட் போட்டு செஞ்ச ஒரு இடத்த உடைச்சி கொண்டு முன்னுக்கு வைக்கிறேன்னா எந்த அளவு ஃபோர்ஸாக அந்த அலை வந்து இருக்குமன்றதை பார்க்கவே விளங்கும்னு நினைக்கிறேன். இந்த கொங்கிரீட் அப்படியே உடைச்சிட்டு பேத்துட்டு வந்திருக்கு அப்படியே. அது இதை பார்க்கவே பயங்கரமா இருக்குண்ணே. அந்த டைம் எந்த அளவு ஃபோர்ஸாக அந்த அலை போய் திரும்ப கடலுக்குள்ளே வந்திருக்குமெண்டு. ஏன்னா அங்கே இருந்தால் தானே அடிச்சுட்டு கடல் பக்கம் கொண்டு வந்திருக்குது. இந்த பில்டிங்கை பற்றி சொல்ல கொஞ்சம்.
இந்த பில்டிங் வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி அடித்தது. இது வந்து இந்த இடம் வந்து சர்ச். இந்த சர்ச் வந்து அந்த இருக்கிற இடத்துல இருந்தது. இந்த லொக்கேஷன் இந்த காட்டுவாங்க பாருங்க.
ஓகே.
இந்த மாதிரி அந்த இடம் சுனாமி அடித்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இது அடித்தது. இப்போ கூட இருக்குது. கல்லடி பீச்சில் வந்து பார்க்கலாம். Batticaloa கல்லடி பீச். இந்த இடம் என்ன இடம்டா மட்டக்களப்பு கல்லடி பீச்சில் இருக்கிற இடம். இந்த சர்ச் பாருங்க, இந்த பாருங்க, இது ஒரு கட்டடம், இது ஒரு சர்ச். இந்த சர்ச் வந்து இதே மாதிரி இருந்தது. இந்த அரிக்கு இந்த அரிக்கு சர்ச் மாதிரி இருந்தது.
ஆ அதில் இருக்கிறது மாதிரி இருந்தது என்ன?
இந்த சர்ச் வந்து சர்ச் மாதிரி இருந்தது. இப்போ அது இப்போ அதுக்கு பிறகு தான் இந்த புதுசாக கட்டியிருக்காங்க இந்த சர்ச். அதுக்கு பிறகு இந்த சர்ச் வந்து இது வந்து ஞாபகார்த்தமாக நகரசபையால் இது பலகையில் அடிக்கி வழியா ஞாபகார்த்தமாக வச்சிருக்காங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஓகே, வச்சிருக்காங்க, மெயின்டைன் பண்ணுறாங்கண்ணே.
டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அங்கே வளம் போல் நான் இதில் கடையும் வச்சுருந்தேன். அப்போ கடையெல்லாம் திறந்து போட்டு கடற்கரைக்கு போயிட்டு வந்தது. வளையம் போல் தான் அந்த கடல் இருந்தது. அப்போ திரும்ப வந்து நான் மில்லுக்கு அரிசி எடுக்க போகணுன்னு போட்டு பொங்கலுக்கு அக்காடை விட்ட போயிருந்தேன். அப்போ அக்கா தான் திடீர்னு கத்துனாவு, கடல் பொங்கி வருது அப்பாண்டு. அந்நேரம் எங்கட மூத்த மகள் இந்த இருக்கிறாவு, அவள் வந்து எட்டரை மணிக்கு கிளாஸ் போட்டு தச்சாறு போயிட்டாவு. அன்றைக்கு தான் அவள் கடைசியாக கண்ட பயணம்.
அப்போ அங்கே நீ உள்ள கடல் பொங்கி வருதுன்னு சொல்ல திரும்பி பார்த்தேன், சவுக்கு லைனால் இருள் மேகம் மாதிரி கடல் வந்து ஒன்று. நான் அங்கேருந்து சைக்கிள் எடுத்து இடையில வார நேரம் என்ன கடல் தூக்கிட்டு கடல் தூக்கி அதில் கிடந்து நான் அவதிப்பட்டு இங்கே வார நேரம் இதெல்லாம் முன்னுக்கு இருந்த இதெல்லாம் உடைச்சி இதில் பெரிய மடு இந்த மூன்று பேரும் போலுக்கு நிற்கிறாங்க. என்ன செய்தேன்னு சொன்னால் முன்னுக்கு இருந்த புள்ளையை தூக்கி ஓடி வந்து இந்தாக்கிற வேப்ப மரத்தெல்லாம் ஏற்றுனான். ஏற்றி போட்டு கையெடுக்கிற நேரம் திரும்ப அடுத்த கடல் வந்து வந்தால் என்ன இந்த தென்னை மரம் உயரத்துக்கு இப்படியே அடித்து கொண்டு போய் நடு ஆற்றுல கொண்டே போட்டு இந்த ஆற்றுல. திரும்பி நான் பார் நேரம் திரும்பி நான் பார் நேரம் இங்கே உள்ளுக்கு ரெண்டாக்களும் இல்லை, மரத்தில் இருந்த புள்ள மட்டும்தான் இருந்தது. அவரை தூக்கிட்டு இனி பெரிய ஒரு வேப்ப மரத்தில் ஏறி கத்தி கத்தி இருந்தான். இருந்தால் அதுக்கு பிறகு சின்ன சின்ன கடல்கள் இன்னும் வந்து கொண்டு இருந்துச்சு. வந்து கொண்டிருக்கக்குள்ள திரும்ப ரெண்டு ஆமிக்காராக்கள் இதில் நின்று வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, கடல் இன்னும் வரும், நீங்கள் மரத்தில் ஏறிட்டு இருங்கன்னு சொல்லி. அப்போ மரத்தில் ஏறிட்டு இருந்ததான். அதுக்கு பிறகு கடல் கொஞ்சம் அமைதியாக போட்டுகள் ஒன்று ரெண்டு வந்தது.
கடல் அமைதியான பிறகும் தண்ணி நின்றதா?
தண்ணி நின்றது, ஃபுல்லாக தண்ணி நின்றது. எல்லா இடங்களையும் கொந்தளிப்பு நேரத்திலிருந்து கொந்தளிச்சு கொண்டு இருந்தது கடல். அப்போ திரும்ப அந்த போட்டில் ஏறிட்டு அப்படியே அங்கால போய் எந்த உடுப்பும் இல்லை, ஒரு எட்டியும் ஒரு பெனியனும் தான் மிச்சம் போட்டிருந்த உடுப்பில். இங்கே எல்லாரையும் தேடி தேடி பார்த்தா தேடுறதுக்கு ஆட்கள் இல்லை. திரும்பி அப்படியே சென்ற கொளிச்சிக்கு போனான். அண்டையிலிருந்து அந்த முதலாவது ஆண்டிலிருந்து நான் இங்கே சாப்பாடு கொடுக்க தொடங்கினா இதுவரைக்கும் அந்த பணியை செய்து கொண்டு தான் இருக்கிறேன்.
இன்றையோட இருபது வருஷம் என்ன?
இருபது வருஷம். இங்கே பைபிள் பேர் சித்ரபிரியா, சிந்திஜா மூத்தவோட, மற்றவர பேர் சஞ்சீப் ராஜ்,
ஒய்ஃபோட பேர், பிள்ளையோட பேர்லாம்? இப்போ நீங்கள் அந்த தூக்கிட்டு போனேன்னு சொன்ன அவர் வந்து
சுஜிராஜ். இப்போ இருக்கிறார், இப்போ வருவார். இப்போ சாப்பாடெல்லாம் அடுத்து வருவாங்க.
ஓகே, மற்றவங்களோட அம்மாவும் இங்கே தான் இருந்தவனே.
அம்மாவும் ஞானம்
அப்போ முதலாவது ஆள் அடிக்கக்குள்ள ஒன்றும் நடக்கலைண்ணே அவங்களுக்கு.
இல்லை, அவங்க வந்து தப்பிட்டாங்க நேரம்.
எப்படி கடலால் வந்த டைம் அவங்க இருந்தவங்க
வீட்டுக்கு இருந்ததால் வீட்டுக்குள்ளே பெருசாக கடல் அந்நேரம் போகல.
போகல.
பெட்டில் ஏறி நின்றுருக்கிறாங்க. இப்போ இருந்தவர்கிட்ட நான் கேட்டு அரைஞ்சு கொண்டு வருவார். பெட்டில் ஏறி நிற்கக்குள்ளே பெட்டையும் கூட தூக்கிட்டு கடல் பிரட்டி விட்டுருக்கு.
ஓகே,
அதுலேயும் தப்பித்தான் நின்றவங்க. நான் இங்கே ஓடி வார நேரம்
ரெண்டாவது அலை வந்த டைம் தான் திருப்பி அடிக்கப்பட்டிருக்கு.
ஓ திருப்ப எங்கே போகணுன்னு தெரியாது.
அதுக்கப்புறம் எங்கே போனேன்னு தெரியாதுன்னு பொடி கூட பா பார்க்கலையா?
அப்புறம் பொடி தேட நான் தேடாத இடம் இல்லை. பிள்ளைகள பொடி இது வரைக்கும் நான் எடுக்கலை. பைக்கோட பொடி ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அங்கேருந்து எடுத்து கொண்டு வந்தான். புன்னச்சோளம் சவுக்காலையில் அடக்கம் செய்திருக்கிறோம்.
இங்கே கொண்டு வரலையா?
இங்கே கொண்டு வரல. இங்கே கொண்டு வரதுக்கு அந்த டைமில் சரியான ஒரு பதட்டமான நிலை.
இருந்து
இன்னமும் திரும்பவும் இது வரும் என்றது. ஏனெண்டா இந்த tsunami என்றது இது வந்து நம்மட இலங்கையில் வந்து இது வந்து ஒரு ஃபஸ்ட் டைம்.
ம்
அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரியும் என்னென்னு சொன்னால் உலக நாட்டில் பல இடங்களில் இந்த சுனாமி அடிச்சிருக்கின்றது. ஏனென்றால் அந்த அனுபவம் இருந்திருந்தால் நிறைய மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும். அனுபவம் இல்லாத காரணத்தால் நிறைய உயிரிழப்புகள் நடந்தது. எங்களோட குடும்பத்திலேயே மொத்தம் எல்லாம் மாமன் மச்சான் எங்களோட தங்கச்சியோட குடும்பங்கள் எல்லாம் எல்லாம் சேர்ந்து இருபத்தி ரெண்டு உயிரிழப்புகள் எங்களோட குடும்பத்தில் மட்டும்.
சுனாமியில் மட்டும் இருபத்தி ரெண்டு பேர் இருந்தாங்களா?
எங்களோட குடும்பத்தில் மட்டும் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருந்தாங்க.
அவங்க எங்கே இருந்தவங்க?
எல்லாம் இருந்து ஒரு குடும்பத்தில் எங்களோட தங்கச்சியோட குடும்பம் அப்படியே இல்லை, ஒருவரும் மிஞ்சல் அதில். அப்படியே இனி எங்களோட அக்கா அத்தான் இப்படி நிறைய உயிர் உயிரிழப்புகள்.
நீங்களும் மகனும் மட்டும்தான் இப்போ இருக்கிறீங்க.
மகனை மட்டும்தான் மிச்சம். அப்போ இந்த வீட்டில் நான் ஃபஸ்ட் டைம் இந்த கடலுக்கு அடிபட்டு வார நேரம் இதில் கழுத்தளவு தண்ணி, இது மடு, இதெல்லாம் உடைஞ்சு போயிட்டு. இது அதுக்கு பிறகு நான் இது மண் போட்டு நிரப்பின இடம் தான் இது. என்ன பார்க்கல, இந்த புட்டு வந்து இங்கே மட்டும் இருந்தது புட்டெல்லாம். அப்போ இந்த கோபிசம் எல்லாம் ஒரு பக்கம் அப்படியே ஒதுக்கப்பட்டது. ஒதுக்கப்பட்டு அங்கால இருந்த டாய்லெட் கிச்சன் எல்லாம் உடைஞ்சு போச்சு. அதில் உடைஞ்சி அதுக்கு பிறகு நான் இதை சரி பண்ணுறதுக்கு நான் முயற்சி செய்யலை.
அப்படி இருக்கட்டும்.
ஏன்னு சொன்னால் அப்படி இருக்கட்டும் கொண்டு விட்டுருக்கேன். இது சரி பண்ணினா இருக்கிற ஒரே ஒரு பிள்ளை ஒரு நேரம் வந்து இருக்கும்.
ஆ.
இந்த அனர்த்தம் இதோட முடிஞ்சண்டு நாங்கள் எதிர்பார்க்க முடியாது.
இப்போ எங்கே இருக்கிறீங்க?
இப்போ நான் அமுதகளில் இருக்கிறோம்.
அமிர்தவெளியில் இருக்கீங்க.
ஓ அப்போ இன்னொரு காலத்துலேயும் எங்கட கண்ணுக்கு பிறகு இந்த அனர்த்தம் வரலாம். இருக்கிற உயிரையும் நாங்கள் எங்களாயே இழக்கக்கூடாது என்றதுக்காக நான் இங்கே வேறு வீடு வீடு ஒன்றும் சரி கட்டலை.
அந்த என்ஜிஓ ஒன்றுமே செஞ்சு தரலையா? செஞ்சு தர கேட்டவங்களா?
இங்கே தந்த வீடு சுவிஸ் கிராமத்தில் இருக்குது.
ஆ, அங்கே தந்தவங்க என்ன?
ஓ அங்கே இருக்குது.
ஓகே.
அதிலிருந்து நான் முதலாவது ஆண்டிருந்தே இந்த நினைவாலயத்தை நான் இவிடத்தை அமைச்சேன். நான் அன்றிருந்து இந்த அளவுக்குள்ளே தான் நான் அன்னதானம் இது வரைக்கும் இருபது ஆண்டுகளாக நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
நீங்க என்ன தொழில் செய்றீங்க?
நான் மீன்பிடி.
மீன்பிடி.
இப்போவும் செய்கிறீங்கண்ணே?
ஓ இப்போ செய்கிறேன்.
இப்ப உங்களுக்கு இப்பயும் பயமா தான் இருக்கு ஒரு கடலுக்கு போயிட்டு வாரது.
பயம்தான் பயம்தான் நிச்சயமாக இல்லை. முதல்ல அதாவது சுனாமிக்கு முதல் இருந்த ஒரு துணிவு எங்களுக்கு இல்லை. இந்த கடலை பார்க்குற நேரம் அந்நேரம் நாங்கள் குளிக்க போனாலும் ஒரு பெரிய கடல் வந்தால் தான் எங்களுக்கு குளிக்கிறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
அது சரி. உண்மைதானா?
ஆனால் இப்போ அந்த பெரிய கடலை காண்ற நேரம் எங்களுக்கு ஒரு பயமாக இருக்குது.
ஐயய்யோ! ஏதோ நடந்துருமோன்னு.
ஆ நடந்துருமோ ஒரு பயம்.
ஓகே. இப்போ இதுக்கு முதல் அந்த அங்கிள் கதைச்ச வீடியோவை பார்த்துருப்பீங்க. அவர் ஒய்ஃபும் அவர் பிள்ளைகளும் வந்து அடுத்தது அவனோட அம்மாவும் அவனோட பக்கத்தில் இருந்த அவனோட அக்கா, அவங்களோட அக்காவோட ஹஸ்பண்ட், அதாவது அத்தான், அவங்களோட பிள்ளைகள்னு சொல்லி மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் சுனாமியில், அதாவது ஆழிப்பேரலையில் செத்து போயிருக்காங்க. இன்றைக்கும் அவங்கள நினைச்சு கொண்டு அவர் அதில் வந்து அன்னதானம், அதாவது சாப்பாடு கொடுத்து கொண்டு, அன்றைக்கு வாராக்களுக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டு இருபது வருஷமா அதை வந்து அவர் சொன்னார், நினைவாலயம் தான் சொன்னார். நாம கூட அதை தூபின்னு தான் சொல்றோம். அவங்களோட மைண்ட்ல, அதாவது அவங்க தான் உண்மையா உயிர்களை பறி கொடுத்தாக்கள். அவங்க அதுக்கு சொல்கிற பேர் நினைவாலயம். நினைவாலயம் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வராங்க. அவரோட நினைவில் இருக்கிற அடுத்த வந்து இருக்கக்குள்ள அவர் கதைக்கக்குள்ள அவரோட ஃபீலிங்ஸ் வெளியே விளங்குதுன்னு அவர் எப்படி அந்த டைம்ல இருந்தார். முதலாவது அலையில ஒன்றுமே நடக்கலையா, அந்த வீடியோவில் வடியா சொல்லியிருப்பார். முதலாவது அலையில ஒன்றுமே நடக்கலையா. ஒன்றுமே நடக்கலை மீன்ஸ் முதலாவது அலை அந்த அளவுக்கு பெருசாக வரல போல. அதால வீட்டுக்குள்ள தண்ணி போகாதால அவங்க கட்டிலுக்கு மேலே ஏறி நின்றதாகவும், அந்த டைம் வந்து தன்னோட மகனை வந்து தான் வேப்ப மரத்துக்கு மேலே ஏற்றி விட்டதாகவும், திரும்ப ஒரு அலையில் அடிபட்டு ஆத்துக்குள்ளே கொண்டு போய் விழுந்துட்டாராம். கடல் இங்கால ஆறு, அப்போ அடிபட்டு ஆத்துக்குள்ளே கொண்டு போய் விழுந்ததுக்கு பிறகு திரும்ப அவர் நீந்தி வந்திருக்கிறார். ஏன்னா அவர் தொழில் வந்து மீன் பிடிக்கிறது. ஸோ அவருக்கு நீந்துறது வந்து சொல்லிக் கொடுக்கணும் வண்டியில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் நீந்தி திரும்ப வந்து பார்க்கக்குள்ள அந்த முதலாவது அலையில் அடிபட்டு இருந்தார்கள் வந்து ரெண்டாவது அலையில் காணாமல் போயிருந்தாங்களாம். அவரோட ஒய்ஃபோட உடம்பு மட்டும்தான் தான் வந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் கண்டுபிடிச்சதா வந்து சொல்றாரு.
நாங்கள் காலையில் ஏழு மணி பூசை குடும்பத்தோட அப்படியே பைக்கில் போனாங்க. அதே குடும்பம் என்ன சேவை, நாங்கள் இங்கே இருந்து இங்கே தான் எங்களுக்கு அந்த வேறு கோயில் இருக்குது.
எங்க இன்னாசியார் கோயிலுக்கு? ஓகே ஓகே.
அங்கே பூசை போயிட்டு திருப்பி பூச முடியாது அப்படியே வீட்டை போனாங்க. வீட்டை போகக்குள்ளே வீட்டை போயிட்டு பைக்கை வச்சாச்சு. வச்சுட்டு நான் வீட்டுக்குள்ளே வரும் பைக் குஷினி பக்கம் போகக்குள்ளே சொல்லிட்டு போகிறாள். அவ்வளோதான் அவளோட குரல் கேட்டது. கடற்கரையில் மீன் பற்றி வாங்கிட்டு வாங்க நான் தான் சொல்கிறேன். திருப்பி நான் சொல்லி அவள் அவள் சொல்லி வாய் மூடல, அவள் எனக்கிட்ட நிற்க என்னென்னு பார்த்தா தண்ணி வந்து கடல் தண்ணி நம்மளோட முழங்கால் மட்டும் ஃபஸ்ட்டுக்கு அதான் வந்தது. தண்ணி நான் வீட்டுக்குள்ளே உடுப்பு கலட்டாக போகிறேன். தண்ணி வந்து அப்போ அப்போ கூப்பிட்டு ஓடி தம்பியும் வெளியே இருந்தான், ஓடி வந்தான் பலவுக்குள்ள மூத்தவர். இப்போ பதிமூணு வயது ஆளுக்கு, மூத்தவனுக்கு பதிமூணு, அடுத்த ஆளுக்கு பன்னெண்டு, ஒரு ஒரு வருஷத்துக்கு வருது. அடுத்த ஆள் தொட்டி இல்லை, பதினோரு வருஷத்துக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தது தொட்டியில இருந்து அவையை கொண்டு போட்டு தான் அவள் பிரச்சனை பக்கம் போனவள். சரி, அப்போ நான் இவங்களை கூட்டி இருந்தது வீட்டுக்குள்ளே வெளியால் வரையில போய்ட்டு முழங்கால் மட்டும் தண்ணி வீட்டுக்குள்ளே போயிட்டேன். வீட்டுக்குள்ளே போக தண்ணி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடுது. இப்போ வீட்டுக்குள்ளே இருந்த க கட்டிலில் ஏறிட்டு ஜன்னல் கட்டிலுக்கு மேலே ஜன்னல் இருந்தது. அந்த ஜன்னலை பிடிச்சிட்டு நாலு பேரையும் ஏற்றி ஜ கட்டிலெலாம் ஒழும்புனது. தண்ணி நாங்கள் வேற அமர்ந்துட்டு திரியில பிடிக்கணும்னு நான் இன்னைக்கு வீடு வீட்டில் ஒரு மேலுக்கு ஒரு இந்த குண்டு வட்டிக்கு இஷ்ட குண்டு வட்டிக்கு அப்படி சத்தம் தாங்க கேட்டது. இந்த வீடு வருது அப்படியே ஓடுதே அப்படியே வருகுது வீடு அப்படியே குஞ்சுது நின்று எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து நம்மளை விழ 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 கையில் இருந்த சின்ன விட்டுட்டன் பிள்ளைகளெல்லாம் அப்படி சிதற என்ன கொண்டு இந்த சிவர் அந்த சிவர் கோல் சிவர் தண்ணி ஃபுல்லாக மூடிட்டு நாங்கள் தண்ணிக்குள்ள இருந்து என்ன என்ன எனக்கு என்ன மட்டும் தான் பிள்ளைகள்லாம் அடிக்க போகுது வடியா தெரிஞ்சது.
வீடு உடைஞ்சி வந்தது. அந்த நேரம் தண்ணி உள்ள வந்துட்டா.
அது மனுஷ பிள்ளைலாம் அப்படி அடிக்க போகுது தண்ணிக்குள்ளால. என்ன நம்ம கொஞ்சம் மூச்சுத்தானே. அப்போ என்ன சிவரெல்லாம் கொண்டு அடித்து செஞ்சு ஒரு புற ஒரு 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 அந்த ரெண்டாம் தர சிவரில் கொண்டு அடிக்கக்குள்ள அலுமாரி வந்து எந்த தலையில் அடிச்சது விட்டு நம்ம எந்த தலைமை ஒழும்பி அந்த சிவரில் போய் அடிச்சு திருப்பி வந்து எனக்கு அடியோட பிறகு தெரியும். பிறகு சரியா கண்மொழிகளை ரெண்டரை மணி பெரிய ஆஸ்பத்திரியில் ஆறு கொண்டு போனால் ஆறு காப்பாற்றினா இதில் இதான் உண்மையானது, எனக்கு உண்மையாக தெரியாது.
ஆ, நீங்க அப்படியே மயங்கிட்டீங்க.
ஆனால் ரெண்டரை மணிக்கு பிறகு முழிச்சு பார்க்க நான் உடுப்பு இல்லை உடுப்பு இல்லை வேவாள் சாரனோட வெறுமையோட இதெல்லாம் அந்த இதுக்கு இதுக்குள்ள பாருங்க கோடு தெரியுது இல்லையா?
கோடு
அது பத்தொம்பது தையல் அப்படி ஃபுல்லாக இங்கே இங்கே
பத்தொன்பது.
பத்தொன்பது தையல் என்ன தலையில.
ஓ ரெண்டு பக்கம் அதெல்லாம் அந்த ஊசி போட்டதில் முடி போட்டு போட்டு பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்கு. ஒரு அங்கேருந்து டிக்கெட் வெட்டாமல் நான் இங்கே வந்தேன். கத்தி ஓடி இங்கே வந்தேன். நான் கத்திக்குள்ளாரி ரெண்டு பிள்ளைகளை காணல, குடும்பத்தை காணல. நான் வந்து கல்லடி பாலத்துக்குள்ள இருந்து ஒரு ஆள் ஏற்றி கொண்டு இந்த ஜங் சிவி ஜங்ஷன் அது மட்டும் நீ விட்டு பெருமையோட அது பிறகு தாண்டி திரிஞ்சு தேடி திரியக்குள்ளதான் இந்த இந்த ஃபோட்டோவில் இருந்த தண்ணி பெய்த்து நிலமட்டம் அது தெரியாது.
அந்த டைம் தண்ணி இருந்ததா? நீங்க இங்க வரக்குள்ள திரும்ப வரக்குள்ள போயிட்டு
இப்போ இதுதான் தூவி, இதான் கல்லடி, இதான் கண்டு தெரியாது. பாருங்க, நான் அங்கே வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கிட்ட இருக்கிறேன். நான் இங்கே வந்திருக்கேன். அது தெரியாம தான் வந்தேன். எது ரோட்டு எது இடம் எல்லாம் விழுந்து கல் அந்த வீட்டுகளுக்கு மேலே ரோட்டுக்கு மேலே தான் ஏறியுது. பிறகு திருப்பி இந்த இந்த ஸ்கூலில் கண்டுட்டேன். இவரத்துக்கிட்ட ஸ்கூல் முதல்ல இருந்து திருப்பி போனேன் நான். அங்கே போய் கல்லடி கேம்புக்குள்ளே போய் கல்லடி கேம்ப் பக்கம் போயிருக்கேன். மகள் அங்கே தான் இந்த கல்லடி கேம்புக்குள்ளே மகள் அந்த வளையங்கள் போடுறோன்னே அந்த முள்ளுவேலி வளையம் அதில் முடி சிக்குப்பட்டு அதில் அப்படியே கிடக்கு. அப்போ கண்டுட்டு கிட்ட போய் பார்த்தா புள்ளதான் வெறுமையோட பாவாடையோட கிடக்கு. ஆளை பிடிச்சி மெதுவாக அப்படியே முடியில இருந்ததெல்லாம் தூக்கி எடுத்துட்டு வர்ற கிராமத்தை கத்தி கத்தி வந்து நான் புள்ள புள்ளன்னு நான் கண்ட இப்போ நான் இருக்கேன் தானே எந்த நினைவு பிள்ளைகள் உயிரோடு இருக்கிறேன். பிறகு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் வர தோங்கிட்டாங்க இதுக்குள்ள வந்து அவங்க அப்புறம் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்று நான் பிள்ளையோட நான் அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பிறகு அந்த மாதம் ஃபுல்லாக குடும்பத்தை தேடினேன். யாருமே கிடைக்கல.
இன்றைக்கு வரைக்கும் ஒய்ஃபோ மகனோ இல்லை.
இது வரைக்கும் ஒருத்தரும் கிடைக்கல. அப்புறம் அவையத்தான் களியங்காட்டு சோகாலையில் அவையை கொண்டு அடக்கம் செஞ்சு நாலு பேரையும் செஞ்சு சரியா இருபது வயசு.
இப்ப இருபது வருஷம் ஆயிட்டானே.
அவ இப்போ நான் சொல்கிறாள் எடுத்தால் இருந்தா இருபத்தெட்டு வயது அவைக்கு.
இருபத்தெட்டு
இருபத்தெட்டு பெரிய ஆளா இருந்திருப்பாங்க.
மகனுக்கு பெரிய மகனுக்கு முப்பத்தி மூணு வயது, பதிமூணு வயது அவன் சாகல. இப்போ இருபது வயசு. அம்மா அடுத்த கடைசி தொட்டில் இருந்த வயசு அவைக்கு தான் இருபது வருஷம். நாளை இன்றைக்கு அவட பர்த்டே.
ஆ ஆ
நாளை இன்றைக்கு அவட இருபது வயது ஆகுது. நாளை இன்றைக்கு சிக்ஸ்
ஆ, இப்ப இந்த உங்களுக்கு இந்த சுனாமின்னு வரக்குள்ள எல்லாருக்குமே ஒரு என்ன சொல்றது, ஒரு இந்த எதிர்பாராத ஒரு இது என்ன ஃபர்ஸ்ட் டைம் தானே.
ஓ அது இப்போ என்ன பாருங்க, நாங்கள் குடும்பத்தோட போகிறோம்.
ஆ
ஓ நான் எங்களோட அம்மா அம்மாட அம்மா அம்மாட அம்மா பரம்பரை கல்லடியாக வம்சாவளி நாங்கள் கல்லடி தான். எங்களுக்கு இந்த தண்ணி இந்த இந்த கடற்கரெல்லாம் பிறந்தது, கடற்கெல்லாம் விளையாடுறது, கடற்கெல்லாம் எல்லாம் செஞ்சது. இந்த கடல் அப்படி ஒரு இது அப்படி ஒரு சின்ன ஒரு அசம்பாவம் வந்தது இல்லை. இந்த வயது எனக்கே இந்த எனக்கு இப்போ சுனாமி அடிக்கக்குள்ள முப்பத்தி மூணு வயது, மூணு வயது சுனாமி அடிக்கக்குள்ள இப்போ ஐம்பத்தஞ்சு வயது.
வந்தது இல்லை. முப்பத்தி மூணு
அப்போ அந்த காலத்துக்கு வரல. அப்போ தெரியாதானே, இல்லாட்டி வேண்டா தெரியும் என்ன பண்ணாலும் டக்குண்டு ஓடிடலாம்.
இப்ப சின்ன வயசுலயே கூட குடும்பங்களை இழந்துட்டீங்க.
அப்ப சுனாமின்றோண்டே தெரியாது என்ன?
ஓ சரியா முப்பத்தி மூணு.
சின்ன வயசு முப்பத்தி மூணு.
நான் இருபத்தி ரெண்டு வயதில் அவளை ஸ்கூல் பதினாறு வயது அவளை கூட்டிகிட்டு போகல.
ஆ
வேற வீட்டை லவ்ல கூட்டிகிட்டு போனவங்க.
இப்போ எங்கே இருக்கீங்க?
இப்போ எங்களை அந்த நூற்றி எண்பத்தொம்பது குடும்பத்து ஆட்கள் இங்கே செத்தவங்க. அதில் அந்த எழுநூற்றி சொச்சம் பேர் இங்கே செத்தவங்க. அவ்வளோ பேரையும் சுவிஸ் கிராமம் இங்கே செத்தோம்.
எழுநூற்றி சொச்சம் பேர் இதுக்குள்ள மட்டும் செத்தவங்க.
எங்களுக்கு தந்தது நாங்கள் ஓடி ஆடி அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே எடுத்தது இந்த பேரும் போட்டோவிலும் இருநூற்றி சொச்சம் பேர் பேரை நாங்கள் இந்த தூவியில் போட்டுக்கோம். மிச்சாக்கள் அந்த குடும்பம் முத்தாளிஞ்சாக்கள் யாரு போட்டுதா?
தெரியாதானே,
இப்போ நான் செத்திருந்தா இவரத்தை இப்போ சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை, இந்த போட்டோ வைக்கிறதுக்கும் ஆள் இல்லை.
ஆள் இல்லை உங்களுக்கு.
இப்போ நான் இருந்தபடியே தான் நான் இப்போ சொல்ல வேண்டிய இருக்கேன். அப்போ அது மாதிரி அழிஞ்சாக்கள் தரலை நமக்கு. அதனால் தந்தாகள்ற பேரையும் ஃபோட்டோஸு வச்சிருக்கேன்.
சரி.
சரி.
இந்த இருக்காங்க
ஆ, இதான் ஒய்ஃபும் ரெண்டு பிள்ளைகளும் கடைசி.
மூத்தாள் ரெண்டாவது கடைசி
அதில் இந்த சின்ன ஆள் தான் நீங்கள் தொட்டிலில் போட்டிருந்தேன்னு சொன்னீங்கண்ணே.
இந்த தொட்டியில் ஓடிய முன்னுக்கு அதுக்கில் பார்த்தா கொஞ்சம் இந்த ஃபோட்டோ கொஞ்சம் பெரிய அழகா சின்ன அழகு.
முன்னுக்கும் அந்த ஃபோட்டோ இருக்கு, நான் முன்னுக்கு போட்டிருக்கிறதுல. ம்
இது ஒய்ஃபோட அக்கா. அடுத்த அக்கா மூன்றாம் அக்காட ஃபோட்டோ இல்லை.
இல்லை,
அஞ்சு பேரும் இல்லை. அஞ்சு பேர் அவங்களோட அம்மா அப்பா அவளே அஞ்சு பேரும் பெற்ற ஆட்கள். வம்சமே இல்லை, முப்பத்தி ரெண்டு பேரும் இல்லை. நான் முந்தின ஓ நான் இருந்ததால தான் இந்த இதுகள் இப்போ அங்கே இங்கே ஆட்கள்கிட்ட கிடந்த இந்த ஃபோட்டோவில் எடுத்துக்கொண்டு செஞ்சு எடுத்து.
முப்பத்தி ரெண்டு பேர் செத்துருக்காங்க. இது வரைக்கும் வீடியோ பார்க்கல, இன்றைக்கு தான் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் போய் சேரணும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சுனாமியில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அவங்களோட ஃபோட்டோஸை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கலாம். அப்படி பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால், இல்லை அவங்களோட சொந்தக்காரர்கள் யாரையும் ஃபோட்டோஸை கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்படி பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.